வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இந்த வாரம் சோல்டர் பண்ண 3 கிளிமூக்கு ரக சிக்ஸாக பார்க்க போகிறோம். இந்த 3 சிக்ஸ் வந்து லாஸ்ட் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். 3 சிக்ஸ் விற்பனைக்கு இருக்குது, யாராச்சும் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு திருச்சியை சேர்ந்த ஒரு நண்பர் கூப்பிட்டுருந்தாரு. கூப்பிட்டு உடனே புக் பண்ணார். புக் பண்ணிட்டு இப்போ சண்டே வந்து டெலிவரிக்கே சொன்னார். அதே மாதிரி அவருக்கு நாங்கள் சண்டே வந்து பஸ் டிரான்ஸ்போர்ட் வழியில் 3 சிக்கு வச்சு விட்டாங்க. இப்போ அவர் கையில் இருக்குது. இந்த 3 சிக்குமே அவர் சேஃபாக ரிசீவ் பண்ணி அவர் ஃபார்ம் கொண்டு போயிட்டாரு. இப்போ நல்லபடியாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி உங்களுக்கு சிக்ஸ் வேணும்னா என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. 9894037539, Dindigul மாவட்டம் கோவிலூர். அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாடு முழுக்க டெலிவரி சர்வீஸ் இருக்குது. நம்ம பஸ் டிரான்ஸ்போர்ட் வழியில் வச்சு விட்ருவோம், அல்லது லாரி டிரான்ஸ்போர்ட் வழியில் வச்சு விட்ருவோம். தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் கூப்பிடுங்க, வச்சு விட்ருவோம். அது இல்லாமல் மைசூர், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா வரைக்குமே கூட வச்சுருக்கோம். ஒரு ஆந்திராவில் எல்லா இடத்துக்கும் வைக்க முடியாது, ஒரு சில இடத்துக்கு வச்சுட்ருக்கோம். கர்நாடகா வந்து மைசூர், கர்நாடகா, பெங்களூரு, ஸோ இந்த இதில் ஒரு சில இடங்களுக்கு வச்சுருவோம். கேரளாவுக்கு அதே மாதிரி தான். ஓரளவுக்கு பஸ் டிரான்ஸ்போர்ட் உள்ள அளவுக்கு நம்ம வச்சு விட்ருங்க. ட்ரெயினில் நம்ம வைக்கிறது இல்லை, ஏன்னா லாங் ட்ராவல் வந்து ரொம்ப அதில் எப்படி ரிசீவ் பண்ணுறது, நிறைய சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதை வைக்கிறது இல்லை. ஒருவேளை ஏதாச்சும் நம்ம அனுப்புகிற பொருள் டேமேஜ் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பஸ்லேயே வச்சு விட்ருவோம். பஸ்ஸு, லாரி இது ரெண்டுலேயே வச்சு விட்ருவோம். ப்ராப்பராக வந்து உங்கள் கையில் ரிசீவ் ஆகிற வரைக்கும் நம்ம பொறுப்பேற்றுக்கோங்க. இப்போ பஸ்ஸில் வச்சு விட்டோன்னே நம்ம அதோட நம்ம வந்து நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட மாட்டோம். கண்டிப்பாக வந்து நம்ம பஸ்ஸில் வச்சு விட்டாலுமே உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம். எந்த பஸ்ஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்ருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிடுவோம். நீங்கள் வந்து உங்கள் கையில் ரிசீவ் ஆகிற வரைக்குமே நம்ம வந்து பொறுப்பேற்று தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சிக்ஸ் 2 months six, இதோட ஒரு நூல் பெரிய சிக் நம்மள்ட்ட இருக்குது. இதோட ஒரு 1 வீக் 10 டேஸ் மூத்த சிக்ஸு வெளிமேச்சலில் ஃபுல்லாக வெளிமேச்சல் அலைஞ்சு 5 சிக்ஸ் இருக்குது. வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்து நீங்கள் இந்த வாரத்தில் அந்த சிக்ஸ்க்கான வீடியோஸ் வரும். 5 சிக்ஸ் மொத்தமாக தர்றது. ஏன்னா பிரித்து கொடுத்தோம்னா என்னென்னா அந்த சேவல் ஃபீமேலு இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிக்கல் இருக்குது. மேல் ஃபீமேல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்க முடியாது. நம்ம மொத்தமாக 5 சிக்கு 4 சிக்குன்னு கொடுத்துட்டோம்னா அதுக்குள்ளே ஓரளவுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி சிக்ஸு ஒரே பேட்சாக எடுக்கும் போது அது நான் தனிமையாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி லோன்லியாக ஃபீல் ஆகும். அது ஒரு சரியாக ஃபீட் எடுக்காமல் போயிடும். அதனால் மொத்தமாக பேட்ச் பேட்சாக கொடுத்துட்டோம்னா அது சந்தோஷமாக நல்லா ஃபீட் எடுத்துகிட்டு ஆரோக்கியமாக இருக்குங்க. ஸோ அதனால தான் நம்ம மொத்தமாக கொடுக்குறது. சரிங்களா நண்பர்களே, வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Prakash Integrated Farm.